வருஸ்ட் முப்பதாம் தேதி மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் மரங்களின் மாநாடு போடுறோம் நாங்கள் அதுக்கு வந்து காடு காடு சார்ந்த நிலம் தேவைப்படுது அது இல்லை இது எங்கள் ஐயாவுடைய இடம் இது உங்களுக்கு தெரியும் எங்கள் ஐயா சைதில் தொழிற்சாமியுடைய மனிதநேய பூங்கா இது அப்போ இந்த இடம் தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்கள் ஐயா மனிதநேயவாதி இல்லை அதையும் தாண்டி உயிர்மை நேயவாதின்னு தெரியும் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்ததை சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனிதனானேன்னா ஏன் நாட்டை இப்படி சோலையாக முடியாதுங்கிற கேள்விதாங்க இப்போ மரத்தை வெறும் மரம்னு நம்ம கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தமிழில் உயிர் வழிங்கிறோம் அது இந்த மரங்களின் கொடை தான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்கள் வந்து பாருங்கள் ரொம்ப பாருங்கள் ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு இது மூலிமா நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிற மாதிரி சொல்லிட்டேன் வந்து கவர்மெண்ட்டுக்கு அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு இந்த அரசுக்கு சொல்லி பயனில்லை அது பதாகையில் தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்காது இப்போ இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர்னு இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை இப்போ ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கண்டு நடங்கன்னா எவ்வளோ வந்திருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கல்ல நோக்கல்ல க்ளீன் கிளீன் இண்டியா இருக்குது க்ளீன் இண்டியா இருக்கா புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்கினியா பருவநிலை மாறிடுச்சு பெரிய கண்டுபிடிப்பு மாறிச்சா நீ மாற்றினியா இதானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைகளுக்கிட்டே அயோக்கிய பிள்ளைகள் இவங்க தான் இவங்க கிட்டேருந்து பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் ஜாமி இருக்குடா வாழ்கிறதுக்கு ஒரு பூமி தான் எல்லா ஆய்வரீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தில் எந்த உலகம் பிற சுத்துற எந்த கோவிலையும் உயிரின வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டால் வேற புகலிடமும் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு போறேன் ஏன்னா காற்று இருக்கா தண்ணி இருக்கான்னு பாக்கிறேன் ஏ இங்கே ஓ போய் இங்கே இருக்கிற காத்தையும் தண்ணியும் காப்பாற்றும் முதல்ல அங்கே இருக்கா இல்லேன்னு பாக்கிறது அது அப்புறம்னு நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த இப்போ சாலைகள்லாம் போடப்படுற இடங்கள்லாம் வந்து மரங்கள் வெட்டுறாங்க ஹைகோர்ட் ஆர்டரும் இருக்கு ஆனா இந்த ஹைகோர்ட் ஆர்டர் இருந்த ஒரு விஷயங்களும் இருந்தாலும் வந்து இவங்க வந்து ஹைகோர்ட் ஆர்டர் மீதி வந்து மரங்கள் வந்து இது இல்லை இல்ல இல்ல நீதிமன்றம்ங்கிறது அது சொல்லுதுன்னு வச்சுக்கிறீங்களா அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்துருச்சு மரம் வளர்க்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவீங்க அது நோக்கம் இருக்கணும்ல ஆர்டர் போட்டோம் இவங்க வந்து அரசு நீதிமன்றம் அளவுக்கு நீ என்ன பண்ற உனக்கு அறிவு இருக்கா இல்லையா எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு உனக்கு இல்லையா உனக்கு இல்லையா பூமி வெப்ப மாதனா நீங்க வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது குடை பிடிக்கணும் என்ன குடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் என்ன குடை மரக் கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்யறேன் அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொருவையெல்லாம் போர்த்திப்பறேன் அவ்வளவுதானே நோக்கம் இல்லாதவன்கிட்ட நாட்டை கொடுத்து விட்டு நீங்க வந்து மரக்கண்டு நடலாம் நடல எழுதியிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு அவ்வளவுதான் செய்ய முடியும் ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு நோக்கம் இல்லாமல் குடியை கெடுக்கும் குடி பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்க அதுக்கு மேல போய் அவங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்கறீங்க நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேட்டது ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருது சரி நாட்டுக்கு கேடான மதுவே ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்க கேட்டீங்களா கேட்கல அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்ப வளர்ப்ப எப்ப வளர்ப்ப இங்கே காட்டையெல்லாம் அழித்து விட்டு தூய காட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிக்கல இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு கொடுப்பீங்க ஏ ஆளுக்கு ஒரு குடுவதாரம் இடுப்பில் கட்டிக்கணும் மூக்குள்ள மாட்டிக்கிட்டு போகணும் அப்படியா கொரோனா டைம்ல காஞ்சிபுரத்தில் அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்தில் இந்த காடு தான் வரும் அது அந்த காடை எங்கள் ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்ட் காடு இந்த இடத்துல இது தான் வரும் அப்போ மண்ணின் தரம் ஏற்ப தான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேறு இடத்துல போய் நாடு நீ வேறு இடத்துல போய் கேட்ட காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்கன்னு கேக்குறீங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளவு பெரிய தவறு பண்ணியிருக்கோம் முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும் ஓட்ட ஓட்டத்தை வேட்டையாடுறோம் தான் ரோட்டை நோடி ரோடி சோப்படுவான் நாட்டை காக்கணும்னாக்கே மரத்தை தேடி தான் வருவான் வந்திருக்க மாதிரி பார்க்குற மாதிரி வரவே இல்லை நான் தரேன் வருகிற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம்ட்டு மரங்களின் மாநாடு போடுறோம் நாங்கள் அது அதுக்கு வந்து காடு காடு சார்ந்த நிலம் தேவைப்படுது அது இல்லை இது எங்கள் ஐயாவுடைய இடம் அது உங்களுக்கு தெரியும் எங்கள் ஐயா சைதை தொலைச்சாமிடைய மனிதநேய பூங்கா இது அப்போ இந்த இடம் தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்கள் ஐயா மனிதநேயவாதி இல்லை அதையும் தாண்டி உயிர்மை நேயவாதின்னு தெரியும் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்ததை சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனிதனானேன்னா ஏன் நாட்டை இப்படி சோலையாக்க முடியாதுங்கிற கேள்வி மரத்தை வெறும் மரம்னு மனித கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தூய தமிழில் உயிர் வழிங்கிறோம் அது இந்த மரங்களின் கொடை தான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்க எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்கிறான் அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்க வந்து பாருங்க ரொம்ப உயிர்ப்பா பாருங்க ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு இது மூலியமா நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்த போற மாதிரி சொல்லிவிட்டேன் அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை அது பதாகையில் தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்காது இப்ப இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர்னு இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மறக்கண்டு நடக்குன்னா எவ்வளோ வந்திருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கம் இல்லை நோக்கம் இல்லை க்ளீன் இண்டியா இருக்குது க்ளீன் இண்டியா இருக்கா புவி வெப்பமாகுதுன்னு வெட்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்குனியா பருவநிலை பெரிய கண்டுபிடிப்பு மாறிச்சா நீ மாத்தினியா தானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைங்ககிட்டே அயோக்கிய பிள்ளைகள் இவங்க தான் இவங்ககிட்ட இருந்து பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் ஜாமி இருக்குடா வாழறதுக்கு ஒரு பூமி தான் இருக்கு எல்லா என்ன கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தில் எந்த உலகம் பிற சுத்துற எந்த கோளையும் உயிரின வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டால் வேற புகலிடமும் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு போறேன் என இருக்கா தண்ணி இருக்கான்னு பாக்குறேன் ஏ இங்க ஓ போய் இங்க இருக்கிற காத்தையும் தண்ணியும் காப்பாத்தும் முதல்ல அங்க இருக்கா இல்லையான்னு பாக்குறது அது நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த இப்ப சாலைகள்லாம் போடப்படுற இடங்கள்லாம் வந்து மரங்கள் வெட்டுறாங்க ஹைகோர்ட் ஆர்டரும் இருக்கு ஆனா இந்த ஹைகோர்ட் ஆர்டர் இருந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் வந்து இவங்க வந்து ஹைகோர்ட் ஆர்டர் மீதியும் வந்து மரங்கள் வந்து இது பண்ணாங்க

பூமி வெப்பமாதுன்னா மாதனா நீங்கள் வெயில் அடித்தா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது குடை பிடிக்கணும் என்ன கொடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் என்ன கொடை மரக்கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையலை போற்றிப்பறேன் அவ்வளோதானே நோக்கமில்லாதவன்ட்ட நான் ஆட்டை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மரக்கண்டு நடலை நடலை எழுதிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு அவ்வளவுதான் செய்ய முடியும் ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு நோக்கம் இல்ல குடி குடியை கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல்நிலைத்தை கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்க அதுக்கு மேல போய் அவங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்கறீங்க நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேடு ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே சரி நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்க கேட்டீங்களா கேட்கல அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்ப வளர்ப்பேன் எப்போ வளர்ப்பு இங்கே காட்டையெல்லாம் அழிச்சு விட்டு தூய காட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனது படிச்சுல இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு கொடுப்பீங்க ஏ ஆளுக்கு ஒரு குடுவதாரம் இடுப்பில் கட்டிக்கணும் மூக்குள்ள மாட்டிக்கிட்டு போகணும் அப்படியா கொரோனா டைம்ல காஞ்சிபுரத்தில் வந்துட்டு ஒரு காடு அழிக்கிறாங்க அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்தில் இந்த காடு தான் வரும் அது அந்த காடை எங்கள் ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்ட் காடு இந்த இடத்துல இது தான் வரும் அப்போ மண்ணின் தரம் ஏற்ப தான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளர்த்த பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேறு இடத்துல போய் நீ வேற இடத்துல போய் கட்டாய் காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து அதுக்கு தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி ஆயிரும்னு நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்கன்னு கேட்குறீங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோம் முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும் ம் ஓட்ட ஓட்டத்தை வே வேட்டையாடுறோம் தான் ரோட்டை நோடி ரோடி சோப்பிடுவான் நாட்டை காக்கணும்னாக்கே மரத்தை தேடி தான் வருவான் வந்திருக்க வந்திருக்கேன் மத்தியில்